ஊழியர்களுக்கு தங்க நாணயம், புத்தாடை, பட்டாசு, இனிப்புகள் வழங்கி அறுசுவை உணவு வழங்கி உபசரித்த கடை உரிமையாளர். இதனால் ஊழியர்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா காத்தான்சாவடி பொறையார் தரங்கம்பாடி பகுதியில் லக்ஷிகா குரூப்ஸ் என்ற தனியார் நிறுவனம் இயங்கி வருகிறது. இந்த நிலையில் இந்த தனியார் நிறுவனத்தில் பணியாற்றும் ஊழியர்கள், பணியாளர்களை கௌரவிக்கும் வகையில் தீபாவளி கொண்டாடும் வகையில் அவர்களது குடும்பத்தினருக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நிறுவனத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஊழியர்கள், பணியாளர்கள் குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். ஊழியர்கள், பணியாளர்களுக்கு கௌரவிக்கும் வகையில் புத்தாடை, பட்டாசு, இனிப்புகளோடு தங்க நாணயம், ரொக்க பணமும் வழங்கப்பட்டது. அதனை பெற்றுக்கொண்ட பணியாளர்கள், ஊழியர்கள் மற்றும் குடும்பத்தினர் பெருமகிழ்ச்சி அடைந்தனர். மேலும் அனைவருக்கும் அறுசுவை அசைவ உணவு வழங்கப்பட்டது. நிறுவனத்தின் உரிமையாளர் டாக்டர் ஏ.கே. சந்துரு ஊழியர்கள், பணியாளர்களுக்கு புத்தாடை, பட்டாசு, இனிப்பு, தங்க நாணயம், ரொக்க பணம் ஆகியவற்றை வழங்கி தீபாவளி வாழ்த்து தெரிவித்து சிறப்பித்தார். மேலும் நிறுவனத்தின் உரிமையாளர் டாக்டர் ஏ.கே. சந்துரு அனைத்து ஊழியர்கள், பணியாளர்களுக்கும் அறுசுவை உணவு பரிமாறினார். இந்த நிகழ்வில் ஊழியர்கள், பணியாளர்கள் பெருமகிழ்ச்சி அடைந்தனர்.